வணக்கம். இது tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிப்படுமா யாழில் நடந்த கொலைகள்? சோமரத்னவின் கடிதம் மறுக்கும் நீதியரசர். வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன். நாமலை சிறையில் அடைக்கும் முயற்சியில் ரணில் மற்றும் மைத்திரி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அஸ்வெசும வழங்க தயார், அமைச்சர் வசந்த பகிரங்கம். ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை. வடக்கில் கல்வி பிரச்சினைகளுக்கு இதுவே காரணம், பிரதமர் எடுத்துரைப்பு. கின்னஸ் உலக சாதனைக்கு தயாராகி வரும் கொழும்பு துறைமுக நகரம். ஊடக உள்ளடக்கத்தால் பாதிக்கப்படும் குடிமக்களின் உரிமைகள், நலிந்த ஜெயதிச.
தொடர்வன விரிவான செய்திகள்.
சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை என நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார கூறியுள்ளார். செம்மணி படுகொலை விவகாரத்தில் சர்வதேச விசாரணை நடத்தினால் தான் சாட்சியம் அளிக்க தயாராக உள்ளேன் என்று கிருஷாந்தி கொலை வழக்கில் தண்டனை பெற்ற லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தனது மனைவி மூலம் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலை மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றி விவரங்களையும் வெளியிடுவதற்கு தனது கணவர் தயாராக இருப்பதாக அக்கடிதத்தில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக நீதி அமைச்சரிடம் கேட்டபோதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சோமரத்ன ராஜபக்ச எழுதிய கடிதம் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை, கிடைத்ததும் அது பற்றிய கருத்துக்களை கூறுகின்றேன் என நீதி அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதிக்கு இந்த கடிதம் கிடைத்ததாக என்னால் உறுதிப்படுத்த முடியாதுள்ளது என்று அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சோமரத்ன ராஜபக்சவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு விழுந்ததை போன்று இருப்பதாகவும் இச்சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சமகால தரப்பினருக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமெனவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் செயலாளர் ஆ லீலாதேவி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிட விரும்புகின்றேன் என இலங்கை தமிழ் அரசியல் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அரசியல் குழு கூட்டத்தின் பின்னர் அவர் இந்த விடயத்தின் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயத்தை நான் முறையாக கட்சிக்கு அறிவிக்க உள்ளேன். எனினும் எனது வேட்பு மனுவை அங்கீகரிப்பதோ அல்லது நிராகரிப்பதோ கட்சியின் முடிவை பொறுத்தது. என்னை விட பொருத்தமான ஒரு வேட்பாளரை முதலமைச்சர் பதவிக்கு கட்சி அடையாளம் கண்டால் கட்சியின் முடிவுக்கு நான் முழுமையாக கட்டுப்படுவேன் என்று கூறியுள்ளார். தனக்கு எதிரான வழக்குகளில் நூறு சதவீதமானவை மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான நல்லாட்சி அரசாங்கத்தால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே நாமல் இதனை தெரிவித்துள்ளார். எனினும் அவர்களில் யாரையும் தான் வெறுக்கவில்லை. அரசியல் ரீதியாக அரசியல் வழக்குகளை எதிர்கொள்வேன் என அவர் கூறியுள்ளார். இந்த நாட்டின் குடிமக்களாக நாங்கள் யாருடனும் பழக்கம் வைத்துக் கொள்ள முடியும். அரசியல் ரீதியான எதிர்கருத்து கொண்டவர்களாக இருக்கலாம். எங்களை சிறையில் அடைக்க முயற்சிப்பவர்களாக இருக்கலாம். நாங்கள் அவர்களை வெறுக்க மாட்டோம். நாங்கள் அவ்வாறு செய்திருந்தால் ரணில் விக்ரமசிங்கவுடன் அரசாங்கத்தை அமைத்திருக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடன் அரசியல் செய்திருக்க முடியாது. எங்கள் இதயங்களில் கசப்புத்தன்மை இல்லை. நாங்கள் அதை அரசியல் ரீதியாக எதிர்கொள்கின்றோம்.
அரசியல் ரீதியாக அரசியல் வாக்குகளை எதிர்கொள்கின்றோம். ஆனால் நாங்கள் அதை வெறுப்புடன் எதிர்கொண்டு தப்பிக்கப் போவதில்லை. ஆனால் சில அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பேசுவதில் சிக்கல் உள்ளது. எனினும் எங்களுக்கு அப்படியானதொரு நிலை இல்லை என நாமல் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வாழ்வதற்கான பொருளாதார வசதி இல்லாவிட்டால் அவர்களுக்கு அஸ்வெசும வழங்க தயாராக இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க கிண்டலடித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் அரசாங்கத்தின் முயற்சிகள் குறித்து பல்வேறு தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் வெளிப்பட்டுள்ளன. அது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஒருவர் ஓய்வு பெற்றுக் கொண்ட பின்னர் நாட்டு மக்களின் வரிப்பணத்தில் அவரை பராமரிக்க தேவையில்லை. அவ்வாறான நடைமுறையை நாங்கள் இல்லாதொழிப்போம். அது மட்டுமன்றி ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கான ஓய்வூதியத்தையும் நாங்கள் ரத்து செய்வோம். அவ்வாறு நடைபெற்ற பிறகு ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளில் எவருக்கேனும் வாழ்க்கை செலவுக்கான பொருளாதார வசதி இல்லாத நிலை காணப்பட்டால் அவர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தின் ஊடாக நலன்புரி கொடுப்பனவு ஒன்றை பெற்றுக் கொடுக்கவும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் ஆகியவற்றால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை மக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணமாக இருப்பதாக தெரிவித்த பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வினை காண இருப்பதாக தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலை எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. ஆசிரியர்கள், அதிபர்கள் பற்றாக்குறை, அவர்கள் எதிர்கட்சித பிரச்சினை தொடர்பில் ஆசிரியர் தொழிற்சங்கங்கள், அதிபர் தொழிற்சங்கங்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள் சங்கம் மற்றும் ஆசிரியர்கள் பாடசாலை மட்டங்களில் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் அதிபர்கள் சிலரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தனர். இக்கருத்துக்களை செவிமடுத்த பிரதமர், ஆசிரியர் நியமனங்கள் கடந்த ஐந்து வருடங்களாக நியமிக்கப்பட முடியாமல் இருப்பதற்கு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களாக உள்வாங்கப்பட்டவர்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவ்வழக்கு விசாரணையில் இருப்பதே காரணம் எனவும் விரைவில் அதற்கு தீர்வு கிடைக்கும் என எண்ணுவதாக தெரிவித்ததோடு அதன் பின்னர் ஆசிரியர் நியமனங்களை வழங்க எண்ணியிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய கலைக்கூடம் மற்றும் பிக் பென் போன்ற கடிகாரத்தை அமைக்கவுள்ளதன் மூலம் கின்னஸ் உலக சாதனை படைக்க கொழும்பு துறைமுக நகரம் தயாராகி வருகின்றது. இது தொடர்பாக அரசாங்கம் ஒரு சிறப்பு வர்த்தகமானி அறிவிப்பையும் வெளியிட்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முதலீட்டுக்கான வரி சலுகையையும் வழங்கியுள்ளது. இந்த கட்டுமான திட்டத்திற்கு அமைய முதலில் இரண்டு பெரிய கோபுரங்கள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. அதில் ஒரு கோபுரத்தில் உலகில் மிகப்பெரிய செங்குத்து கலைக்கூடம் அமைக்கப்பட உள்ளது. மற்றொரு கோபுரம் ஏழு நட்சத்திர ஹோட்டல் மற்றும் பல நிறுவனங்களை கொண்டிருக்கும். இதன் நிர்மாண பணிகளுக்காக ஐநூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களும் மேல் முதலீடு செய்யப்பட உள்ளது. இந்த வளாகத்தில் அமைக்கப்படவுள்ள கலைக்கூடம் உலகிலேயே முதன்முறை எனவும் இது கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யப்படும் எனவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஊடக உள்ளாக்கத்தால் பாதிக்கப்படும் குடிமக்களின் உரிமைகளை பாதுகாப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கை பத்திரிகை பேரவையினால் நடாத்தப்பட்ட பத்தாவது ஊடக ஆய்வுகள் மற்றும் பத்திரிகை டிப்ளோமா திட்டத்தின் பட்டதாரிகளுக்கான சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சமூக மற்றும் பிற டிஜிட்டல் ஊடகங்கள் மூலம் பரவும் உள்ளடக்கத்தின் தாக்குதலிலிருந்து குடிமக்களை பாதுகாக்க புதிய சட்டங்கள் வரைவு செய்யப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். ஊடகங்களால் பாதிக்கப்படும் குடிமக்களின் உரிமைகளை பாதுகாப்பதிலும் இப்போது கவனம் செலுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனால் ஏற்படும் தீங்கிலிருந்து அவர்களை பாதுகாப்பதும் பொருத்தமான சட்ட நடைமுறையில் இருப்பதை உறுதி செய்வதும் அரசாங்கத்தின் கடமையாகும் என அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிப்படுமா யாழில் நடந்த கொலைகள், சோமரத்னவின் கடிதம் மறுக்கும் நீதியரசர். வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளராக சுமந்திரன். நாமலை சிறையில் அடைக்கும் முயற்சியில் ரணில் மற்றும் மைத்திரி. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அஸ்வெசும வழங்க தயார், அமைச்சர் வசந்த பகிரங்கம். ஒரு மணிக்கு பிறகு மழை அல்லது இடியுடன் கூடிய மழை. வடக்கில் கல்வி பிரச்சினைகளுக்கு இதுவே காரணம், பிரதமர் எடுத்துரைப்பு. கின்னஸ் உலக சாதனைக்கு தயாராகி வரும் கொழும்பு துறைமுக நகரம். ஊடக உள்ளடக்கத்தால் பாதிக்கப்படும் குடிமக்களின் உரிமைகள், நலிந்த ஜெயதிச.
இத்துடன் tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.